வணக்கம் நண்பர்களே, இங்கே பாருங்கள், எங்களோட சின்ன தோட்டத்தில் பறித்த குடமிளகாய் எப்படி இருக்குது. ரெண்டே ரெண்டு கத்தரிக்காய் இருந்தது. இங்க பாருங்க, சின்ன கத்தரிக்காய் ரெண்டு. அப்போ அதை இன்றைக்கு சமைக்கலாமுன்ட்டு ஆஞ்சாச்சு, பறிச்சாச்சு. தக்காளி பழம் ரெண்டு மூணு. சரியான வெயிலுங்க, மரமெல்லாம் காஞ்சி போக போகுது போல். சரியான வெயில், அந்த மாதிரி வெயில் அடிக்குது. பாருங்க, குடமிளகாய் நல்லா சலட் போட்டு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். ஒரு சின்ன தோட்டம் தான் வச்சிருக்கிறேன். எனக்கு மரங்கள் நாற்றண்டா ரொம்ப பிடிக்கும். பாருங்க, இன்றைக்கும் எங்கட மரத்தில் ஆஞ்சது, எங்கட வீட்டு குட்டி தோட்டத்தில் ஆஞ்ச காய்கறி எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்க மக்களே. பாருங்க, குடமிளகாய், சின்ன சின்ன குடமிளகாய், தக்காளி பழமும் சின்ன தக்காளி பழம். ஆனால் போன முறையெல்லாம் தக்காளி பழம் ஒன்று வந்து ஒரு தக்காளி பழத்தோட நிறம் வந்து 1/4 கிலோ 350 கிராம் 400 கிராம் வரும். அப்படி பெரிய பெரிய தக்காளி பழம். இப்போ இந்த வெயில் கூட தானே, சின்ன காய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.